ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K G P gaming Tamil channel. So இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆகா ஓகா இல்லைங்க, சும்மா சிம்பிளான வீடியோ தாங்க. கண்டென்ட் கிடைக்கல சேனலில் போடுறதுக்கு, அதனால் ஒரு ஒரு கண்டென்ட்டாக பெருக்கி வச்சிருந்த கண்டென்ட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு ஃப்ரம்கிங் இது வந்து நிறையா வாட்டியே நான் போட்டுட்டேன். உங்களுக்கும் பாட்டு நாடா இது நீ ஒரே போட்டுக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு இருக்கும். ஏன்னா இதை நான் போடணும்னு ஒரு ஆசை, அதனால் அது போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, இதை கில் பண்ணி ரூட்டை பெருக்கியாச்சு. டோக்கனை பாருங்கள். அப்புறம் அந்த டோக்கனை நான் பிறக்கிடுவாங்க. சரி, டோக்கனை பிறக்கிறோம். அது மாதிரி வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த ஒரு ஜோனுக்குள்ளே வந்து இந்த இதை ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. இதில் வந்தால் யாருன்னு பார்த்தா என் தலைவன் வந்திருப்பான் பாருங்க.
பையன் பேரு பாலு, ஜெய் பாலு.
மூஞ்சிய பாருங்க எப்படி இருக்கான்ட்டு. டேய் நீயா?
ஆமா, நான் தான்டா வெண்ண.
போதும், இதோட நிப்பாட்டிக்கிடுவோம். அடைக்க விட்டுரு.
போனா மட்டும் உன்னை விட்டுருவேனா?
எந்த பக்கம் போனாலும் இது அடிக்கிட்டு பார்த்துக்கிடுங்க. சரி, இது டேய் இது என்னடா டக்கு டக்குன்னு கால் எடுத்து எட்டி உதைக்குது. சரி, இது இது சரிப்பட்டு வராது. இவன் மண்டை வாக்க நம்ம மண்டை உடைக்கணும் பார்த்தா இங்கே என்னடா டப்பு டப்பு டப்புன்னு சுட்டுட்டு இருக்கான். டேய் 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 இங்கே பாடுறா, டேய் வளர்ந்த மணி தான் இங்கே பாடுறா. ஏ டேய் ஆ என்ன செத்து டக்குன்னு செத்து போயிட்டான். அண்ணையா நீ செத்து போயிட்டே. ரூட்டு வருது பாருங்க, ரூட்டு மலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை கில் பண்ணிட்டு அந்த ரூட்டு மலை விழும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் அடுத்த வீடியோ இது என்னென்னா மிஸ்ட்ரி ஷாப். இது வந்து கொஞ்சம் நாள் ரொம்ப நாள் ஆகிட்டு இதை நான் எதுவும் பர்ச்சேசிங் பண்ணல. என்ன உழுதுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் போனேங்க. காலையிலே தூங்கி எழுந்துச்சி பல்ல விளக்குற முன்னாடி இந்த கேமுக்குள்ளே தான் போனேன். சரி, இந்த கேம் அப்படி மிஸ்ட்ரி ஷாப் வருதுன்னாங்களே, அப்படி என்ன தான் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மிஸ்ட்ரி ஷாப்புக்குள்ளே போனதை மட்டும் பாருங்கள். மிஸ்ட்ரி ஷாப் எங்கடா போச்சு பார்த்தா மேலே கிடக்குது அப்படின்னு பார்த்தா, ஆ சரி என்னடா கொடுக்குறான் அப்படி எத்தனை எவ்வளோ லக்கு கொடுப்பான்னு சொல்லி சரி நம்ம டக்குன்னு நிப்பாட்டிடுவோம். ஏதோ நம்மளுக்கு அதிகமாக லக்கு பார்த்தா ஐம்பத்தி மூணு. அடா கொக்கா மக்கா, டேய் ஏன்டா ஐம்பத்தி மூணு லக்கு? இந்த பண்டல் நானூற்றி இருபத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு டைமண்டு. அந்த ரம்ஜான் மிஸ்ட்ரி ஷாப்பு கூட எனக்கு கம்மியாக வந்துச்சடா. ஆனால் இது சரியான அதிகம். ஆனால் நான் மிஸ்ட்ரி ஷாப்பு ப பர்ச்சேசிங் பண்ண இதில் எதுவும் ஒர்த்து கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு மிஸ்ட்ரி ஷாப்பில் கம்மியாக உழாமல் இருந்தாலும் நல்லதாக போச்சுன்னு நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். இல்லைன்னு வச்சுங்களேன், இதுக்கு மறுபடியும் டாப் அப் பண்ணால் ஃபஸ்ட் சீசன் பொய்யா பஸ் செகண்ட் சீசன் பொய்யான் பஸ் டோக்கன் கொடுத்துருக்கான். சரி, அதனால் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பர்ச்சேசிங் பண்ணணும்னு ஆசை வந்துடும். அதனால கம்மியாக உழாமல் போனது நல்லதாக போச்சு. சரி, நம்மளுக்கு எல்லாம் நல்லதாக பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு அடுத்த வீடியோ இது காலை இன்னைக்கு நான் வாய்ஸ் கொடுத்தது காலையில். அதாவது நான் வாய்ஸ் கொடுத்த அன்றைக்கி காலையில் நினைக்கேன் வவுச்சர் இதில் தான் மூணு வவுச்சர் சேர்த்து வச்சிட்டேன். இந்த ரிங்கி உள்ள போய் நம்ம போய் பர்ச்சேசிங் பண்ணுவோமே, நம்மளுக்கு அப்படி ஏதாவது ஒன்று லக்கில் அந்த சொப்பன சுந்தரி காரு இல்லை அந்த அவத்தார் பேனரு இந்த ராஜா பண்டலு இது ஏதாவது ஒன்று கொடுப்பாங்களே அப்படின்னு பார்த்தேன்.
ஆமா ஆமா, உனக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. மூணு வவுச்சர்ல உங்க சொப்பன சுந்தரி காரு எல்லாமே கொடுத்துருவாங்கயா. உனக்கு ஆசை தான்.
ரொம்ப ஆசைப்பட்டனோ. சரி, ஏதோ ஒரு ஆசைப்பட்டேன்டா மனசாச்சு. சரி, மறுபடியும் ரெண்டாவது டேய் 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 ஒன்று ஒன்றா கொடுக்காங்களா, அந்த பத்தா இல்லை இந்த அஞ்சா ஏதோ ஒன்று கொடுங்கடா அப்படின்னு பார்த்தா இவங்களை சொல்லி வச்சே இப்போ பிளான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். மூணு வவுச்சர் கொடுத்துட்டு கரெக்டாக மூணு மூணு டோக்கன் தாங்க கொடுக்கேன்லி, அட போங்கடா அப்படின்னு இருந்துச்சு. சரி, இதே கொடுத்தானே பெரிய விஷயம் முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் மீட் பண்ண. பாய், சி you, tata. வேறு கண்டென்ட் இல்லை, அதனால தான்.